அதே தவறை மீண்டும் செய்து சிக்கிய முதல்வர் அரை மணி நேரத்தில் மொத்த உண்மையும் வெளிவந்து அதிர்ச்சி. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பள்ளி மாணவிகள் முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை பதட்டமான சூழலில் வாழ்ந்து வருவதாக பெற்றோர்கள் கவலை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மீண்டும் தமிழகத்தை உலுக்கிய சம்பவம் ஒன்று நடந்தேறியுள்ளது. சித்தூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கோவையில் உள்ள தனியார் பனியன் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். நான்கு மாத கர்ப்பிணியாக இருந்த அந்த பெண் இன்டர்சிட்டி ரயில் மூலம் சொந்த ஊருக்கு கிளம்பியுள்ளார். அவர் பெண்கள் பெட்டியிலேயே ஏறி பயணம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அந்த பெட்டியில் ஏறிய சிலர் அவருக்கு பாலியல் தொல்லை அளித்துள்ளனர். இதனால் அந்த பெண் கத்தி கூச்சலிட்டுள்ளார். இதனால் அஞ்சி அந்த கும்பல் கேவிக்குப்பம் அருகே ரயில் சென்று கொண்டிருந்த போது கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் அந்த பெண்ணை கீழே தள்ளிவிட்டுள்ளனர். கழிவறைக்கு சென்றபோது அவர்கள் பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் அப்போது பெண் கூச்சலிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கர்ப்பிணி பெண்ணை அவர்கள் தள்ளிவிட்டுள்ளனர். இதை பார்த்த சக பயணிகள் சிலர் உடனடியாக கத்தியுள்ளனர். இருப்பினும் அந்த நபர்கள் உடனே வேறு பெட்டிக்கு சென்றுள்ளனர். மேலும் பயணிகள் சிலர் கேவி குப்பம் போலீசாரிடம் இந்த சம்பவம் குறித்து தகவல் கொடுத்துள்ளனர். அவர்கள் ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசாருக்கு இது தொடர்பாக தெரியப்படுத்திய நிலையில் ரயில் சென்ற பாதையில் ரயில்வே போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போதுதான் கேவி குப்பம் அருகே கர்ப்பிணி பெண் தண்டவாளத்திற்கு மிக அருகில் இருந்தது தெரிய வந்தது. அந்த பெண்ணின் கை மற்றும் கால்களில் பலத்த காயம் இருந்துள்ளது. இதனையடுத்து அந்த பெண்ணை போலீசார் அடுக்கம்பாளையம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவ சோதனையில் அந்த பெண்ணுக்கு கை மற்றும் கால் உள்ளிட்ட இரண்டு இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டது தெரிய வந்தது. அதற்கான சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டு வந்தது. இருந்தும் வயிற்றில் இருந்த சிசுவை காப்பாற்ற முடியவில்லை. இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள சூழலில் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தி வரும் வேளையில் அண்ணா பல்கலையில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெயர், முகவரி அடங்கிய எஃப் ஐ ஆர் வெளியானது போலவே இந்த பெண்ணின் தனிப்பட்ட விவரங்களும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்டோரின் விவரங்கள் வெளியிடப்படக்கூடாது என்ற அடிப்படை விதி மீண்டும் மீண்டும் மீறப்படுவது ஏன் என்றும், ஏற்கனவே கருவிலிருந்த குழந்தையை இழந்து தவிக்கும் குடும்பத்தை மேலும் காயப்படுத்தியுள்ளது இந்த சம்பவம் என்றும், உங்கள் வீட்டு பெண்களுக்கு இப்படி நடந்திருந்தால் தனிப்பட்ட விவரங்கள் வெளியாகுமா என்று அரசியல் விமர்சகர்கள் திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.